மீனாட்சி அரசாள வர்றாள்னா அவளுக்கு தாமரைப்பூ எப்படி தாமரைப்பூவா இருக்கணும்? தங்க தாமரை தானே வேணும். அவ ராஜாத்தி இல்லையா? கண்ணாளாம் மீனாள் மதுரை மண்ணாள வாரான்னு பொன்னால தாமரைப்பூ பூக்கும் அந்த பொய்கையிலே. ஒரு தாலாட்டு. மீனாள் மண்ணாள வாரான்னு தாமரைப்பூ தங்கத்தில பூத்துதான். சங்கப்புலவர் சந்நிதி உள்ள ஒரே திருத்தலம் மதுரை. சங்கப்புலவர்கள் நாற்பத்தொன்பது பேர். தலைவர் யாரு? சிவபெருமான். புது செய்தி ஒன்னு சொல்றேன். பதினாறு சித்தர்கள் இந்த ஆலயத்தில் அடங்கி இருக்கிறார்கள். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால ஒருத்தர் பௌர்ணமிக்கு பௌர்ணமி இங்க வந்துருவார். சட்டை போட மாட்டார், துண்டு கட்டி இருப்பார், பூரா சுத்திட்டு போயிடுவார். பெரும்பகுதி நடந்தே போவார். அவர் ஒரு பெரிய சித்தர், கும்பிடுவார்.